Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே, அதுவும் ஒன்று. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஓட் எலெக்ஷன் டே. ஸோ காலையிலே எழுந்து ஃப்ரைடே அண்ட் ஓட் எலெக்ஷன் டேன்றதுனால காலையில் சீக்கிரமாக எழுந்து ஒரு குளியலை போட்டு சாமி வந்து கும்பிட்டாச்சு. டைமுமே ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம டிலே பண்ண டிலே பண்ண வந்து வெயில் அதிகமானால் நம்மளால் போயிட்டு அந்த ஓட்டுக்கு வந்து க்யூவில் வந்து நிற்க முடியாது. அப்படின்றதுனால கொஞ்சம் குயிக்காக வந்து நம்ம போட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆயாச்சு. போயிட்டு ஓட்டை போய் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நீங்களும் ஒரு ஒருத்தரும் வந்து கண்டிப்பாக உங்களோட ஓட்டை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது வந்து நம்மளோட ஒரு கடமை ஒன்று. ஸோ குட்டி பாப்பா வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அவங்க அத்தைக்கிட்ட, குட்டி பாப்பாவையும் பெரிய பாப்பாவையும் அவங்க அத்தைக்கிட்ட விட்டுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு. ஏன்னா அவங்க அப்பா, நான் அண்ட் எங்கள் ஃபேமிலியில் மேக்ஸிமம் எல்லாருமே வந்து ஓட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. வீட்டில் வந்து அவங்க அத்தை அண்ட் குட்டி குழந்தைங்க மட்டும்தான் இருப்பாங்க. ஸோ அதனால குழந்தைங்கள வந்து குழந்தைங்களோட குழந்தைங்கள அவங்க அத்தைக்கிட்ட விட்டுட்டு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ அண்ட் இந்த vlog வந்து நாங்கள் எப்படி கொண்டு போகிறோம் அண்ட் இன்னிடே எங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு பாருங்கள், அப்போ தான் தெரியும். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வாஷிங் மிஷினில் வந்து துணியை வந்து போட்டாச்சு. ஏன்னா வந்து இப்போல்லாம் வந்து வெயில் சீசன் ஆரம்பிக்கிறதுனால ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி வெயிலை வந்து காய வைக்க முடிய மாட்டேங்குது. ஆஃப்டர்நூனுக்கு மேலே கால் வந்து பயங்கரமாக சுடுது. என்ன தான் நம்ம செப்பல் போட்டு காய வச்சாலுமே ஒரு மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அன்கம்ஃபர்டபுளாக. ஸோ காலையிலே நம்ம வந்து துணியை போட்டு அந்த டைமிங்குள்ளே நம்ம எடுத்துகிட்டு வந்து காய வச்சோம், ஒரு 10 o'clockக்குள்ளே அந்த மாதிரிலாம் நம்ம காய வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு 11 o'clock 11:30க்குள்ளே காஞ்சிடும், எடுத்து போட்டுடலாம் அப்படின்றதுனால காலையிலே வந்து போட்டாச்சு. இன்றைக்கி வந்து ஃப்ரைடே அண்ட் எலெக்ஷன் டேன்றதுனால காலையிலே வந்து ஒரு குளியலையும் வந்து போட்டாச்சு. அண்ட் பாப்பாவையும் வந்து ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணி விட்டு அவங்க அத்தைக்கிட்டேயும் அவங்க அக்காக்கிட்டேயும் நம்ம வந்து விட்டுட்டோம் அப்படின்னா வந்து அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்றதுனால அவங்களையும் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரெடி பண்ணிட்டேன். பட் இன்னும் பவுடர் அடித்து பொட்டு மட்டும் வைக்கல. அதுக்கு ஒரே அழுகன்றதுனால கொஞ்சம் நேரம் கன்வின்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்கள வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் கன்வின்ஸ் ஆகிட்டு அவங்க வந்து சிரிக்கவே ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பவுடர் அடித்து பொட்டு வச்சு ஜஸ்ட் லைட்டாக வந்து லிப்ஸ்டிக் ஒரு கோட்டிங் கொடுத்து, ஏன்னா அவங்க அந்த லிப்ஸ்டிக் எடுத்து வச்சுட்டு அவங்களே போட ட்ரை பண்ணாங்கன்றதுனால நானே வந்து ஜஸ்ட்டு போட்டதுனால அவங்க கொஞ்சம் ஹாப்பி ஆகிட்டாங்க. ஹாப்பி ஆகிட்டு அவங்களே வந்து அந்த மேனேஜ் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் வந்து இப்போலாம் வந்து அவங்க அவங்க அக்கா கூட சேர்ந்துட்டு சுட்டி டிவியில் வர எல்லா ப்ரோக்ராமையும் வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம என்ன தான் அவங்க அத்தைக்கிட்ட விட்டுட்டு போனாலுமே வந்து காலையில் குழந்தைக்கு வந்து நம்ம ஃபுட்டு ஏதாவது கொடுத்துட்டு போனால் நமக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா போகிற இடத்துல வந்து ஓட் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுனாலும் சரி ஓகே குழந்தை வந்து சாப்பிட்டா ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருப்பா அப்படின்றதுனால நமக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் இல்லையா? அதனால காலையிலே வந்து ஒரே ஒரு தோசை மட்டும் ஊற்றி கொடுத்தாச்சு. அண்ட் வந்து அப்பா அம்மா வீட்டில் வந்து கீழே வந்து பலாப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பலாப்பழம் வந்து வெட்ட ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து உட்காந்துருந்தாங்க. குட்டி பையன்லேருந்து பாப்பாலேருந்து எல்லாருமே.
சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அது அப்புறம் வந்து ஓட்டு ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு வந்து நம்ம வந்து வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஃபேமிலியோடு வந்து ஓட்டு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு ஓட்டும் போட்டு ஹாப்பியாக வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் அப்பா வந்து இது வெட்டுறதுக்கு பலாப்பழம் வந்து வெட்டுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் சொல்லிட்டாரு, நான் வந்து ஜஸ்ட்டு வெட்டி மட்டும்தான் கொடுப்பேன், பட் வந்து அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி எடுக்கிறதெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நாங்களும் சரி ஓகே நீங்கள் வெட்டி மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி. அண்ட் குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இன்றைக்கி கொஞ்சம் வெளில போகணும் அப்படின்றதுனால வந்து குழந்தைங்களெல்லாம் வந்து சைட் பை சைடு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகணும் அப்படின்றதுனால. ஏன்னா அம்மாவும் என்னோடய அண்ணனும் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க, பலாசுலையெல்லாம் வந்து எடுத்து எடுத்து வச்சிட்ருந்தாங்க. என்னோடய தம்பி மிஸ்ஸஸ் வந்து என்னோடய பாப்பாவுக்கு அண்ட் எங்கள் அண்ணா பொண்ணுக்கு எல்லாத்துக்கும் வந்து தலையை வந்து சீவுறதுல வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து அந்தளவுக்கு தலை சீவுறதுக்கே விட மாட்டா. பட் என்னன்னு தெரியல, அவங்க அத்தை கூட ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஆகிட்டா. அடுத்தது என்னோடய ஹஸ்பண்டும் வந்து வாங்க நீங்களும் வந்து கொஞ்சம் வந்து உரிக்கிறதுல ஹெல்ப் பண்ணுங்கன்னொடனே அவரும் வந்துட்டார். வந்துட்டு 3 பேரும் வந்து கொஞ்சம் பலா சொலையை வந்து எடுத்து வைக்கிறதுனால கொஞ்சம் வந்து எங்களுக்கு வந்து ஈஸியாக இருந்த மாதிரி இருந்தது. ஏன்னா ஒரு வேலையை வந்து ஒருத்தர் பண்ணுறதுக்கும் ஒரு வேலையை வந்து 3 பேர் 4 பேர் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா அப்படின்றதுனால. அண்ட் வந்து என் தம்பி டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். குழந்தைங்க இருந்தாவே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா வீடு கொஞ்சம் கலகலன்னு இருக்கும். அண்ட் வந்து நாங்கள் வந்து ரெடி ஆயாச்சு, குழந்தைங்களோட பெரியவங்களோட எல்லோரும் ரெடி ஆயாச்சு. என்னோடய ஹஸ்பண்ட், அண்ணா, நான், அம்மா, குழந்தைங்க எல்லாம் வந்து கிளம்பியாச்சு. கிளம்புனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சரி நம்ம கிளம்புறோம் இல்லையா, கிளிப்பிங்ஸ் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். என் பொண்ணு வந்து அம்மா எடுங்கம்மா எடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, சரின்னு சொல்லிட்டு நீ ஹாய் சொல்லு, எடுக்கும்போது ஹாய் சொல்கிறாங்க. ஒரு ஒரு குழந்தையா வந்து ஹாய் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அடுத்து வந்து பாப்பாவுக்கு ஒரே சிரிப்பு சிரிப்பு, அம்மா இந்த ஆங்கிள் எடுக்காதீங்க இந்த ஆங்கிள் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு இடத்துல வந்து இப்போ காரை வந்து கொஞ்சம் நிறுத்தியாச்சு. நிறுத்திட்டு அப்புறம் அவங்களாம் கொஞ்சம் பர்ச்சேசிங்கில் இருந்ததுனால நானே என்னோடய ஹஸ்பண்ட் குழந்தைங்களாம் கொஞ்சம் விளையாண்டுட்டு இருந்தோம் காருக்குள்ளே. அதில் வந்து அவங்க அப்பா கூட பாப்பா விளையாடுறது வந்து மேக்ஸிமம் அவளுக்கு அதுதான் ஒரு சந்தோஷம்னே வச்சுக்கோங்களேன். அவங்க என்கிட்ட விளையாடுறதோட கூட அவங்க அப்பா கூட தான் மேக்ஸிமம் அவள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி விளையாடுறது எல்லாமே. நான் மேக்ஸிமம் என்னோட அவர் தான் அதிகமாக பார்த்துப்பாரு. அங்கே ஃப்ரூட்ஸ் ஒரு கடையில் வாங்குறதுக்காக நிறுத்தியிருந்தாங்க. ஸோ அவங்கெல்லாம் பர்ச்சேஸில் பிஸியாக இருந்தாங்க. நாங்கள் வந்து குழந்தைங்களோட இங்கே மேனேஜ் பண்ணிட்டு நாங்கள் வந்து இங்கே பிஸியாக இருந்தோம். அண்ட் ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் அவங்க வீட்டுக்கு, எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட் வீட்டுக்கு கிளம்பி ரீச் ஆயாச்சு. ரீச் ஆகிட்டு போர்ச்சுகோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஊஞ்சல் ஒன்று போட்டு வச்சுருந்தாங்க. செம்ம பெருசாக இருந்தது. நாங்கள்லாம் ஜஸ்ட்டு ஜாலியாக உட்காந்துட்டு அப்படியே வந்து பாப்பா வச்சு விளையாண்டுட்டு இருந்தோம். ஆனால் அங்கேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் புழுக்கமாக இருந்த மாதிரி தான் இருந்தது. ஏன்னா வெயில் சீசன் எங்கே போனாலுமே வந்து புழுக்கமாக தான் இருக்குன்னே வச்சுக்கோங்களேன். அண்ட் குழந்தைங்கள்லாம் வந்து அங்கே ஒரு அவங்க வீட்டில் வந்து ஒரு குட்டி பையன் இருந்தான். ஸோ அவனோடு சேர்ந்துக்கிட்டு எல்லோரும் வந்து சைக்கிள் ஓட்டிகிட்டு பேட் பால் வச்சுட்டு அண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஊஞ்சலில் உட்காந்துட்டு ஜாலியாக வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அந்த தம்பியுமே வந்து நல்லா வந்து எங்களுக்கு வந்து கம்பெனி வந்து கொடுத்துட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி எங்கள் குட்டி பாப்பாவுக்கு இன்றைக்கி ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஆளை பார்த்தோன்னே நல்லா வந்து விளையாட வந்து அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து சரி இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெமரபிள் மூமெண்ட்ஸ்க்காக வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். அடுத்து குட்டி பாப்பா வந்து அவங்க அக்கா வந்து சைக்கிளில் உட்கார வச்சுட்டு ஜஸ்ட்டு வந்து கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு வந்து, அதாவது முன்னாடியும் பின்னாடியும் வந்து தள்ளி தள்ளி இது பண்ணிட்டு இருந்தாங்க. அது வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. சரி அப்படியே ஒரு ஷார்ட்ஸும் ஒரு விளாக் ஒரு வந்து இதுவும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சந்தோஷமாக அங்கே வந்துட்டு லஞ்சையும் ஃபினிஷ் பண்ணிட்டு வந்து ஒரு செம்மையான ஒரு தூக்கம் போட்டோம். எழுந்து பார்த்தா 6 o'clock. சரி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலைல கிளம்பும் போதே வத்தல்லாம் வந்து போட்டுருந்தோம். ஸோ அதை வந்து எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா கிட்டே வந்து தங்கம் வத்தல் மட்டும் எடுத்து வச்சுருங்கடா அப்படின்னு சொல்லி சொன்னதுனால பாப்பா வந்து சரி ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து வத்தல் எடுக்கிறதுல வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அண்ட் அவங்க அப்பா வந்து பார்த்திங்கன்னா வந்து புளிச்சக்கீரை கொஞ்சமாக புளிச்சக்கீரையும் ரைஸுன்றதுனால அவங்க அப்பா வந்து நிலா சாப்பாடு மாதிரி உருண்டை சோறு ரெடி பண்ணி எங்களுக்கு எல்லாம் கொடுத்தாங்க. நாங்கள் சாப்பிட்டுட்டு அண்ட் வந்து குட்டி பாப்பா தூங்கிட்டு தான் இருந்தாங்க அப்போது. சரி காலையில் போட்ட வாஷிங் மிஷினில் துணி ஓட்டுக்கு முன்னாடி போட்டு போனோம். பட் வந்து அதை நான் வந்து மறந்தே போயிட்டேன். அப்போ தான் வந்து தோணுச்சு, ஐயோ இப்போ என் பாப்பா தான் பார்த்துட்டு சொன்னா, அம்மா வாஷிங் மிஷினில் துணி இருக்குமா அப்படின்னா, சரி கண்ணு எடுத்து போடுறா அப்படின்னு சொல்லிட்டு காலையில் துவைச்ச துணியை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் காய வைக்கிறதுக்கே ஆல்மோஸ்ட் வந்து 6:30க்கு மேலே ஆயிடுச்சு. அடுத்தது நைட்டு வந்து அதாவது 6:30 ஆகிடுச்சா. சரி துணியெல்லாம் காய வச்சுட்டு அவங்க அப்பாவுக்கு வந்து அந்த பிளாக் டீ மாதிரி போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாப்பா வந்து அவங்க பிளாக் டீனாவே எங்கள் பாப்பா தான் வந்து போடுவாங்க. போட்டு அவங்க அப்பாவுக்கு வந்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து நான் சில டைமில் சர்க்கரை கொஞ்சம் அதிகமாக போடுவேன், இல்லைன்னா கொஞ்சம் கசப்பாக இருக்குமா. ஆனால் அவங்க பாப்பா வந்து பர்ஃபெக்டாக போடுவாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறதுனால நான் இந்த வேலையெல்லாம் எங்கள் பாப்பா கிட்டே தான் வந்து விடுவேன். தூங்கி எழுந்து வந்ததுனால ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படி தான் வந்து இருக்கும். நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை எனக்கு வந்து ஆஃப்டர்நூன் வந்து தூங்குவோம் அப்படின்றது. பட் வந்து கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால அசந்தாச்சு.
இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா தூங்கி எழுந்து வந்ததுக்கப்புறம் கூட அந்த டயர்ட்னஸ் வந்து போகவே இல்லை. ரொம்ப டல்லாக இருக்க மாதிரி அண்ட் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னு தெரில, ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி தான் இருந்தது. அந்த தூக்கமும் தூக்க கலக்கத்துலேயே இருக்கும் இல்லையா, சில டைமில் அந்த தூக்கம் வந்து தெளிவாக இருக்காது, அதே மாதிரி தான் இருக்க மாதிரி இன்றைக்கி வந்து இருந்தது. என்னதான் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா வேலை வேறு இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போய்ட்டு ஃபேஸ் எல்லாம் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு உட்காந்து துணியை வந்து மடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து நைட் வந்து டின்னர் கொஞ்சம் அம்மா வீட்டிலன்றதுனால இந்த டைமை நம்ம யூஸ் பண்ணிட்டு கரெக்டாக நம்ம துணியெல்லாம் மடித்து ஷெல்ஃபில் ஆர்கனைஸ் பண்ணிட்டோம், குட்டி குட்டி வேலையெல்லாம் முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம நைட்டு தூங்கும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக தூங்கலாம் அப்படின்றதுனால துணி வந்து மடிச்சிட்டு இருந்தேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து குட்டி பாப்பாவை வச்சுட்டு மேனேஜ் பண்ணிட்டு பாட்டெல்லாம் வந்து பாட வச்சுட்டு காமெடியாக இது பண்ணிகிட்டு இருந்தார். இந்த மாதிரி அவர் பேசிட்டு குழந்தைங்கள வந்து மேனேஜ் பண்ணும்போது நான் என்னோடய வேலைகளை முடிக்கிறதுக்கும் எனக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும் அண்ட் சப்போர்ட்டிவாக இருக்க மாதிரி இருக்கும். மெயினாக எனக்கு அதுதான். அதுவும் இல்லாமல் அவங்க அப்பா வந்து பாப்பாவை மடியில் உட்கார வச்சுட்டு பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை சாங் வந்து பாடிக்கிட்டு இருந்தார். அது கேட்கவே ரொம்ப காமெடியாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ பாப்பாவும் பாருங்கள் அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் வந்து அப்படியே ரியாக்ஷன் காட்டிட்டு அப்படியே அவங்க அப்பா கூட வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்தது.
ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அண்ணா குழந்தை, தம்பி குழந்தை எல்லாம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக ஜஸ்ட்டு மேலே வந்து வந்திருந்தாங்களா. ஸோ அதனால நம்மளும் வந்து கொஞ்சம் நேரம் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு வெளில வந்து உட்காந்துருந்தோம். ஆனால் பயங்கர புழுக்கமாக இருக்குது. ஆக்சுவலி ஃபஸ்ட்டு உட்காரவே முடியல நம்மளால். வந்து பார்த்திங்கன்னா தரையில் வந்து உட்கார முடியல, சூடு வந்து அந்தளவுக்கு இருக்கா. அதுவும் இல்லாமல் குட்டி பாப்பா வேறு ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பாட்டிலை ரீஃபில் பண்ணி அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணி குடிக்க வச்சிட்ருந்தேன். அடுத்து வந்து குட்டி பையனுக்கு வந்து என்னோடய வீட்டுக்காரர் வந்து ஜஸ்ட் வந்து சரி இவன் மசாஜ் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு செஸ் கேம் அவங்க பொண்ணு கூட விளையாண்டுட்டே வந்து அவனுக்கு மசாஜ் பண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவன் அழகாக வந்து மசாஜ் பண்ணும்போது சூப்பராக வந்து சைலண்ட்டாக வந்து காட்டிகிட்டு இருந்தான். அப்படியே வந்து கை கால் எல்லாத்தையும் வந்து அப்படியே அழுத்தி அழுத்தி விட்டுட்டு இருந்தாங்களா. என் பாப்பா வந்து கிள்ளி கிள்ளி பாப்பா வந்து அப்படியே விளையாண்டுக்கிட்டே வந்து செஸ் கேம் வந்து விளையாண்டுட்டு இருந்தா. அடுத்து வந்து அவனை மட்டுமே வச்சு கொஞ்சுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குட்டி பாப்பாவும் அவங்க அப்பா கிட்ட வந்து சண்டை போட வந்துட்டா. அவர் வந்து அதனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து தூக்கலை, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இறக்கி ஜஸ்ட்டு வச்சுருந்தாங்க இருக்கன்னு அப்படின்ட்டு. அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. அப்புறம் காயினை வந்து மாற்றி மாற்றி வச்சு கேமை வந்து அவங்க ரெண்டு பேருமே வந்து விளையாடவே விடலையா. சில கட்டத்தில் என்னோடய குட்டி பாப்பா வந்து பார்த்துக்கிட்டே இருந்தா, என்னடா இது நம்மளை விளையாடவே விடலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டா. லாஸ்ட்டில் என்ன பண்ணிட்டான்னா அந்த செஸ் போர்டில் இருக்க காயினில் வந்து பால் பாட்டிலை தூக்கி போட்டு அவ்வளோ டென்ஷனாக வந்து கோவமாயிட்டு அந்த கேமையே வந்து கலைச்சி விட்டுட்டா. அப்புறம் நாங்கள் வந்து விளையாட வேணான்னு ட்ராப் பண்ணியாச்சு.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து டே வந்து நல்லபடியாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதே மாதிரி இன்றைக்கி ஃப்ரைடே அண்ட் எலெக்ஷனில் வந்து ஓட்டையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நல்ல முறையில் ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு. ஆனால் எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட் வீட்டுக்கும் வந்து போயிட்டு அங்கே வந்து ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஒரு 4 o'clock மேலே வந்து ரெஸ்ட் எடுத்ததுலாம் டைம் போனதே தெரியல. ஆல்மோஸ்ட் நாங்கள் எழுந்திருக்க ஒரு 6:15 அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஹஸ்பண்டோட குழந்தைங்களோட எல்லாரோடையும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நல்லா ஜாலியாக இருந்தது. ஸோ ஒரு ஒரு டேவும் வந்து இப்படி போகணும் அப்படின்றது தான் வந்து கடவுளை நானுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரே பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நைட்டு லன்ச் வந்து அதாவது சாரி நைட் வந்து டின்னர் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டிலேருந்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து நாங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணி வந்து இன்றைக்கி எனக்கு சமைக்கிற மூடும் கிடையாது. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இல்லை நைட்டு தோசை ஊற்றிக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவரே செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. நான் இல்லைங்க எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, வேண்டாம் நீங்களும் செய்ய வேண்டாம், அம்மா வீட்டிலேருந்தே சாப்பாடு வரும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அவர் கன்வின்ஸ் ஆகலை, இருந்தாலும் வந்து ஃபைனலாக கன்வின்ஸ் பண்ண விட்டாச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதோட எங்களோட vlog-ஐயும் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.